இன்றைக்கு இந்த நோய்த்தன்மையை நாம் நீக்க வேண்டும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது முதல்ல நோயை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். முதல்ல சீலியாக் நோய். சீலியாக் நோய்னா என்ன? இன்றைக்கு நம்ம நிறைய உணவுகளை சாப்பிட்றோம். ஒவ்வொரு உணவும் வயிற்றுக்குள் செல்லும்போது இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோயினால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் குறைஞ்சது நூறு பேராவது இறந்து போகக்கூடிய அளவுக்கு அதீதமான உதிரப்போக்கையும் அதீதமான சீழையும் ஒரு மாசத்திலேயே ஒரு நாள் கூட வேலைக்கோ வீட்டை விட்டோ வெளியில் செல்ல முடியாத அளவுக்கு சிரமத்தை, அதற்கான மருந்துகளுக்காக சிகிச்சைனா ஆயுள் முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்னு சொல்லப்படுவதையும் பார்க்க முடியும். ஆனால் அந்த மாதிரி ஆயுள் முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த மருந்துகள் கூட உதவி செய்யக்கூடிய நிலையற்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், ஆயுர்வேதத்துடைய இந்த ஏழு தூண்கள் தான் இன்றைக்கு ஆரோக்கிய பெருவாழ்வுக்கு மட்டுமல்ல, நோயற்ற வாழ்க்கைக்கும், நோயுற்றிருந்தாலும் கூட அதிலிருந்து நாம் வெளிப்பட முழுமையாக குணமாக உதவி செய்யக்கூடிய கருவிகள் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த உணவு அப்படின்னு வரும்போது உணவு அப்படிங்கிறத வெறும் உணவாக மட்டும் நினைக்காம நாம் சாப்பிடுகின்ற தீநீராக வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களையே ஒரு கான்சன்ட்ரேட்டட் உணவாக மாற்றும்போது, செரிமானமூட்டப்பட்ட உணவுகளாக அவை மாற்றப்படும் போது அது ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் நம்முடைய நோய்களை தீர்க்கவும் உதவுகிறது அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பெருங்குடலில் ஏற்படுகின்ற நான்கு வகையான நோய்கள். ஒன்று, ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற வயிற்று வலி நோய், சீலியாக் நோயின்னு சொல்லுவோம். இரண்டாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். மனதில், உடலில், உணவில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் உடனடியாக கழிப்பறையை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வேளை தேடி ஓடக்கூடிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய புண்ணோய், இன்றைக்கி மலம் கழிக்கும் போது மலத்திற்கு பதிலாக வெறும் இரத்தமும் சீழும் போகக்கூடிய அளவுக்கு சிரமப்படுத்தக்கூடிய நோய், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ். சாதாரண வயிறு புண்ணுன்னு நினைக்காம ஆசன வாயிலிருந்து வாய் வரை புண்ணாக ரணமாக மாறி தண்ணீர் கூட குடிக்க முடியாத அளவுக்கு நம்மை சிரமப்படுத்துகின்ற மோசமான நோய். இந்த நான்கு வகையான நோய்கள் இன்றைக்கு குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறத பார்க்கணும். உங்களுக்கு சீலியாக் நோய் ஏற்பட்டாலோ, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் ஏற்பட்டாலோ, இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் ஏற்பட்டாலோ, அல்லது நேரடியாக ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஏற்பட்டாலோ, இன்றைக்கு எந்த மருத்துவமனைக்கு நீங்கள் சென்றாலும் என்ன பரிசோதனைகள் செய்தாலுமே குணப்படுத்த முடியாத வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நான்கு நோய்களாக இதை பார்க்குறோம். இந்த நோய்களுடைய தீவிரம் அதிகமாக அதிகமாக நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது செரிமான மண்டலம் சார்ந்த குடல் சார்ந்த புற்றுநோயாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இந்த நோய்த்தன்மையை நாம் நீக்க வேண்டும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது முதல்ல நோயை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். முதல்ல சீலியாக் நோய். சீலியாக் நோய்னா என்ன? இன்றைக்கு நம்ம நிறைய உணவுகளை சாப்பிட்றோம். ஒவ்வொரு உணவும் வயிற்றுக்குள் செல்லும்போது வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரிலிருந்து, பித்தம் சுரக்கக்கூடிய பித்தப்பையிலிருந்து, வயிறு சுரக்கக்கூடிய அமிலங்கள்லிருந்து இந்த வினையூக்கிகளும் அமிலங்களும் நேரடியாக உணவில் கலந்து உணவில் இருக்கக்கூடிய செரிக்க முடியாத அளவில் இருக்கக்கூடிய அணுக்களை எல்லாம் உடைத்து, திசுக்களை எல்லாம் உடைத்து, அதில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடிய கெமிக்கல் மாலிகூல்ஸ் எல்லாம் உடைச்சி உடலுக்கு ஏற்ற வகையில் மாற்றம் செய்து பிறகு அது சிறுகுடலுக்குள் செல்லும்போது சிறுகுடலில் இருக்கக்கூடிய நம் தலைமுடி போல இருக்கக்கூடிய ப்ரஷ் போல இருக்கக்கூடிய அனைத்து வகையான அமைப்புகளையும் அவை தாண்டி செல்லும்போது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பெரும்பாலும் நம் உடலில் உறிஞ்சப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் சில வகையான அமிலங்கள், உதாரணத்திற்கு குளூட்டன் சம்பந்தப்பட்ட சில வகையான அமிலங்கள் அந்த உறிஞ்சான்களில் ஒரு கடுமையான பலவீனத்தையும் அழற்சி இன்ஃப்ளமேஷனையும் ஏற்படுத்தும் போது சொல்ல முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற இந்த வலிகளையும் வேதனைகளையும் நாம் எவ்வாறு மாற்ற முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்குத்தான் இந்த ஒரு கஷாயம். மாதுளை பிஞ்சு, அதிவிடயம், கோரைக்கிழங்கு, விளாம்பழவோடு, கசகசா, சுண்டைக்காய் மற்றும் மாம்பருப்பு ரெண்டு ரெண்டு கிராம் எடுத்து தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது சீலியாக் நோயினால் ஏற்படுகின்ற வயிறு வலி, சீலியாக் நோயினால் ஏற்படுகின்ற கடுமையான வீக்கம் மற்றும் இன்ஃப்ளமேஷன் சார்ந்த சிரமங்கள் இதற்கு மிகப்பெரிய அளவில் காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது முதல்ல நம்ம பார்க்கணும். ரெண்டாவது நாம் பார்க்கக்கூடிய பெரிய நோய் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ். இன்றைக்கி சாதாரண ஒரு புண் நம்மளோட உடம்புல உட்புறத்தில் ஏற்படும் போது, வயிற்றில் ஏற்படும் போது அதை நம்ம யாரும் கவனிக்கிறதில்லை. இந்த புண் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி நம்முடைய வயிறு பகுதி, குடல் பகுதி, பெருங்குடல் பகுதி, சிறுகுடல் பகுதின்னு எல்லா இடங்கள்லையும் வேகமாக பரவ ஆரம்பிக்கும் போது, பரவ ஆரம்பித்து வேகமாக சிரமத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அவை மாறும்போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய மாற்றமாக தண்ணீர் கூட குடித்தால் அந்த தண்ணீர் நம்முடைய குடல் பகுதியில் எங்கெல்லாம் காயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போகும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும், மருந்துகள் சாப்பிட்டால் வலி தீரும், ஆனால் சாப்பிடுகின்ற மருந்துகளே வயிற்றுக்குள் செல்லும்போது கடுமையான வலியோடு போராடக்கூடிய ஒரு நிலையும், திடீரென்று ஒரு மூன்று மாத காலத்திலேயே பத்து பன்னிரெண்டு கிலோ எடை குறையக்கூடிய நிலை, நடந்தால் மூச்சு வாங்கக்கூடிய ஒரு நிலை, உடலில் இருக்கக்கூடிய இரத்த சிவப்பணுக்கள் வேகமாக குறைந்து போகின்ற ஒரு நிலை, மலம் கழிக்கும் போது ஏற்படுகின்ற வலி, மலம் கழித்து முடித்து வந்தவுடன் மீண்டும் கடுமையாக மலச்சிக்கல் ஏற்படுவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் மலம் கழிக்கக்கூடிய அளவுக்கு சிரமம் ஏற்படுகின்ற ஒரு நிலை, இவை அனைத்துமே நமக்கு ஏற்படுகின்ற ஒரு சூழல். இதுதான் இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்கிறது. பொதுவாக இந்த இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் நம்முடைய பெருங்குடலிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நோயாக இருந்தாலும் கூட, ஆனால் நம்முடைய வாய் வரை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அழற்சி இன்ஃப்ளமேஷன் பரவி வாய் முதல் ஆசனவாய் வரை வலியும் எரிச்சலும் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையும் உணவு சாப்பிட முடியாத அளவுக்கு கடுமையான சிரமத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய நோய். நம்மில் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, வயிறு வலி வரும்போது டாக்டர்கிட்ட போகும்போது சார் எனக்கு அல்சர் இருக்குது சார் அப்படிம்போம். அவர் அல்சருக்குள்ள மருந்தெல்லாம் கொடுப்பாங்க, கொஞ்சம் குறையும், ஆனால் குணமாகாது. அப்புறம் பார்த்தா பெருங்குடல் வலி, அப்புறம் பார்த்தா சிறுகுடல் வலி, அப்புறம் பார்த்தா மேல் வயிறு வலி, கீழ் வயிறு வலின்னு ஆசனவாயிலிருந்து மேலே இருக்கக்கூடிய ஈசோஃபேகஸ் வரலும் கடுமையான வலி இருக்கும். அப்போ நமக்கே புரியாது, நமக்கு என்ன பெருங்குடலில் புண்ணு இருக்கா, சிறுகுடல் புண்ணு இருக்கா, வயிறு புண்ணு இருக்கா, உணவுக்குழல் எரிவு நோய் இருக்கா, எது இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு குழம்பிட்டு இருப்போம். இதுக்கு பேர் தான் இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு பேர். முறையான ஒரு சோதனை சிகிச்சை, வாய் முதல் ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு ஒரு டீடாக்ஸ் முறை சிகிச்சை தான் அதற்கு சிறந்த தீர்வுன்னு சொல்லுவோம். ஆனாலும் கூட உடனடியாக இந்த நோய்களுடைய, குறிப்பாக இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸுடைய அந்த வலியையும் வேதனையும் நம்ம குறைக்கணும் அப்படின்னு வரும்போது அதற்கு தான் இந்த வயிறு கழிச்சல் நீங்க கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். மாதுளை பிஞ்சு, அதிவிடயம், கோரைக்கிழங்கு, விளாம்பழவோடு, கசகசா, சுண்டைக்காய் மற்றும் மாம்பருப்பு, ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுக்கும்போது அவ்வளவு சிறப்பான மாற்றம் இந்த இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸில் ஏற்படுவதை பார்க்க முடியும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோயை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. உணவிலோ தண்ணீரிலோ உடலுக்குள் செல்லுகின்ற கிருமி நம்முடைய பெருங்குடலுக்குள் சென்று பெருங்குடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கிருமிகளோடு ஒன்றாக சேர்ந்து நன்றாக வளர்ந்து வெறும் உடலில் இருக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் நேரடியாகவே பெருங்குடலில் நம்மை காப்பாற்ற இருக்கக்கூடிய கொழுப்பு படிமங்களை எடுத்து அந்த கொழுப்பு படிமங்களை கரைத்து அந்த இடத்துல மிக கடுமையான அளவுக்கு வலியையும் வேதனையையும் புண்களையும் உருவாக்கி அந்த இடங்களில் கசியக்கூடிய சீழும் இரத்தமும் உடலை விட்டு மலமாக வெளியேறக்கூடிய அளவுக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய நமக்கு புற்றுநோய் தான் ஏற்பட்டு விட்டதோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான பலவீனங்களை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் மிகப்பெரிய நோயாக இருப்பது அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய். இன்றைக்கு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் இளைஞர்களுக்கு ரொம்ப பெருசாக ஏற்படுறதை நான் பார்க்குறேன். வாரத்தில் இரண்டு நாள் ஒரு நாள் அசைவ உணவு போய் தினசரி அசைவ உணவு சாப்பிடுகின்ற, காரமான உணவுகள் சாப்பிடுகின்ற, மது பழக்கம், புது பழக்கம், குறிப்பாக கஞ்சா போன்ற போதை பழக்கம் இருக்கக்கூடிய, புகையிலை போன்ற பழக்கம் இருக்கக்கூடிய நூறு பேரில் குறைந்தது எண்பது பேருக்காவது ஏற்படுகின்ற சிரமம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய் தான். பொதுவாக இன்றைக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் என்னதான் மருத்துவத்தில் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய நாடுகள்னு நம்ம புரிந்து கொள்ளப்பட்டாலும் கூட ஒவ்வொரு வருடம் நியூ இயர் அதே போல் கிறிஸ்மஸ் நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோயினால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் குறைஞ்சது நூறு பேராவது இறந்து போகக்கூடிய அளவுக்கு அதீதமான உதிரப்போக்கையும் அதீதமான சீழையும் ஒரு மாசத்திலேயே ஒரு நாள் கூட வேலைக்கோ வீட்டை விட்டோ வெளியில் செல்ல முடியாத அளவுக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய நோயாக இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இருக்கிறத பார்க்குறோம். பெரும்பாலும் இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் ஏற்படும் போது சிகிச்சை அப்படிங்கிறது வெறும் ஒரு வகையான ஸ்டீராய்டு மருந்தை ஆயுள் முழுவதும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறதும், அந்த ஸ்டீராய்டு மருந்துகளாலும் பெருங்குடல் பாதிப்புகளாலுமே நமக்கு வந்து சர்க்கரை நோய் சீக்கிரமாக ஏற்பட்டு விடுவதையும் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மோசமான நோய் அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் நோய். பெரும்பாலும் இன்றைக்கு நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு போட்டிங்கன்னா குணப்படுத்த முடியாத நோயாக இருக்கிறதும், அதில் ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கிறதையும், அதற்கான மருந்துகளுக்காக சிகிச்சைனா ஆயுள் முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்னு சொல்லப்படுவதையும் பார்க்க முடியும். ஆனால் அந்த மாதிரி ஆயுள் முழுவதும் மருந்துகள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த மருந்துகள் கூட உதவி செய்யக்கூடிய நிலையற்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது கூட இருக்கக்கூடிய மற்றொரு நோய் ஐபிஎஸ், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இன்றைக்கி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. காலையிலேருந்து ராத்திரி வரையிலும் தண்ணி குடித்தா கூட மோஷன் போகணுங்கிற ஒரு உந்துதல் ஏற்படும். என்ன செய்தாலுமே மருந்துகளையும் மாத்திரைகளையும் தேடி கூட ஒரு நிலை இருக்கக்கூடியதை பார்க்குறோம். இந்த நான்கு வகையான நோய்களையும் குணப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்தி உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நம்முடைய செரிமான மண்டலத்துடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஏழு தூண்களுடைய வழிமுறைகளோடு இந்த வயிறு கழிசல் நீங்க கஷாயத்தை தொடர்ந்து நாம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேத ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை நவம்பர் மாதம் நான்காம் வாரம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மதுரை மினி கேம்பிலும், இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.